Hello guys, welcome to the RK ANIME LOVER. போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒன்றையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி இல்லைனா ஒரு லைக் தட்டி விட்டு கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் 4 பேருக்கு போய் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே அங்கே பாருங்கடா டேய், எது நடக்குதுடா அப்படின்னு எல்லாம் ஒன்று கூட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்று கூட வந்து என்ன பேசிக்கிறாங்க, நீங்கள் எது வித்தியாசமாக நடக்குதுடா, வாங்கடா போகலாம், அதுவும் பீஸ்ட்டு கிளானுக்குள்ளே நடக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் அங்கே நிற்கிறது அது உண்மை தானா? அது வந்து சுன் ஊஜின் தானே? ஏய் என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க இங்கே, அவர் என்னடா பண்ணாருங்க அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறான், இதனால தான் எங்கள் மாஸ்டர் நீங்கள் பந்தயம் கட்டும் போது பார்த்து கட்டியிருக்கணும், இப்போ பார்த்தீங்களா மாட்டிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் நீங்கள் என்ன உன்னோட கிராண்ட்பான்னு கூப்பிடு பார்ப்போம். ஊஜின் நான் சொன்னேன் என்னை கிராண்ட்பான்னு கூப்பிடு, எதுக்கு இப்படி பிடிவாதமாக இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறான். சரி அதுக்கு முன்னாடி எனக்கு சொந்தமானது ஒன்றுக்கிட்ட ஒன்று இருக்குது, அதுவும் என் கிளானை சேர்ந்தது, அதை என்கிட்ட கொடுக்கணும், அது அவங்களுக்கு சேர்ந்தவங்கள்ட்ட போகிறது தானே நல்லது அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்குறான். டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் மாஸ்டர் நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஆமாம்ப்பா, அவனோட கிளானை சேர்ந்த பொருள் உன்கிட்ட இருக்குது, நீ வந்து அவங்கள்ட்டையே அவங்க சொத்தை ஒப்படைக்கிறது நல்லது, அது ஒழுங்காக கொடுத்துருப்பா அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவனும் அந்த மணியை தூக்கி ஹீரோட்ட போட்டுடுறான். அந்த ஹீரோ அதை வாங்கிட்டு, இதில் விங்கிங்களோட ஆறா இதில் எப்படி வந்துக்கிட்டு இருக்கு, இதில் எப்படி எமிட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி ஹீரோ அந்த மணியை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, டேய் நான் தான் கொடுத்துட்டேனே, இப்போ என்ன தாத்தான்னு கூப்பிட்றான், ஏன்டா இப்படி பிடிவாதமாக இருக்க, நீ ஏற்றுக்க மாட்ட போலையே, என்ன தாத்தான்னு கூப்பிட்றதுக்கு உனக்கு அவ்வளோ அவமானமாக இருக்கா, நீ தான் அந்த போட்டியில் நம்ம வச்ச பெட்டில் தோத்துட்டில, நீ மறுபடியும் என்னை கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லிட்டு இருக்கான். இருப்பா யார் சொன்ன அந்த மேட்ச் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிக்கிறான் அந்த பெல்லில். அந்த பெல்லில் அப்படியே இன்ஸ்கிரிப்ஷன் எழுதும் போது அப்படியே மேலே பறக்க ஆரம்பிக்குது. மேலே பறந்து அப்படியே ஒரு இலிசன் மட்டும் காட்ட ஆரம்பிக்குது எல்லாருக்கும். இல்லை என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ அதில் அவனோட ஸ்பெல்லை போட்டு முடிச்சிடறான். ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பெல்லை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய் இது ஸ்பிரிட்டு இல்யூஷன் டெக்னிக் தானே, இது எப்படி உனக்கு தெரியும், இது அப்பயே அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ ப்ரெசியஸான டெக்னிக் இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு கேமரு இவன்கிட்ட இந்த திறமை கூட இல்லைன்னா நான் எப்படி ஆச்சரியப்படுறது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. டேய் இது அதே டெக்னிக் தான்டா, அங்கே பாருங்கள் எது தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணை அப்படியே கேரேஜில் அழைச்சிட்டு வந்து காட்டுறாங்க. அவன் சொல்கிறான், ஏய் உனக்கு தண்ணியில் வேணுமா, இதை குடி அப்படின்னு சொல்கிறான். அவன் என் கிட்ட வந்தீங்கன்னா நான் என் கத்தியை குத்தி செத்து போயிடும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும்போது, அட்டாச்சே இந்த பைத்தியம் இது என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு பாரு, ஏய் நான் என்ன சும்மா உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா, என்னால் ஒரு செகண்ட் உன்னை கொல்ல முடியும், ஆனால் நீ கொஞ்சம் அழகாக தான் இருக்க, இதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கி மேலே ஊற்றி விட்றான். உன்னை எப்படி வலிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், அதை நான் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு அப்படியே நடுங்கிட்டு உட்காந்துருக்கு.
ஆஹாஹா, இன்னும் கொஞ்ச நாளில் நீ எனக்கு மனைவியாக போகிற, அதனால் இதெல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கு இன்னும் எப்படா, ஏய் செப்டம்பர் மாதமாடா, கண்டிப்பாக நம்ம செப்டம்பர் மாதம் முடிச்சிடலாம்டா அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோட உடம்புலேருந்து பயங்கரமான ஆரம் வந்துட்டு இருக்கு. இதோட போதும், கொஞ்சம் நிறுத்திக்கிறீங்களா அப்படின்னு அந்த பீஸ்ட்டுகளான சேர்ந்தவங்க பொறுமையாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த பீஸ்ட்டுகளான சேர்ந்தவங்கன்னா இவ்வளோ கெட்டவங்கள பையன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், இவ்வளோ கெட்டவங்கள இருந்திருக்காங்க, அந்த பொண்ணை எப்படி கொடுமைப்படுத்தி இருந்திருக்காங்க, அதோட அந்த ஸ்பிரிட்டு டெக்னிக்கை பயன்படுத்துகிற கிளான்லேருந்து அந்த பொண்ணை இப்படி பயன்படுத்திருக்காங்களே அப்படின்னு அவங்கெல்லாம் தப்பு தப்பாக அந்த பீஸ்ட்டுகளான இருக்கவங்கள பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் பயத்திலேயே ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ண போகிறான்னு. டேய் நீ சொன்னியே உன்னை தாத்தான்னு கூப்பிட்றதுக்கு, அதுக்கு எனக்கு உனக்கு உயிரே இருக்காதடா, ஒழுங்கு மரியாதையா அவன் எங்கே இருக்குன்னு சொல்கிறான் அப்படின்னு ஹீரோ பயமாக கேட்குறான். டேய் ஒழுங்காக போயிட்டு அந்த சீக்ரெட் டோர் டோரங்கடா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ போயிட்டு அந்த டோரை அப்படியே உடச்சிக்கிட்டு ஓடுறான். எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பொண்ணை தேடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். தேடிட்டு ஓடிட்டு இருக்கும்போது, டேய் ஒரு வழியாக அந்த பொண்ணுக்கு பலம் இல்லைடா, இப்போ அவள் ரொம்ப வீக்காக இருக்கா, இப்போ நீ எனக்கு சொந்தமாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடக்க பார்க்குறான் ஒருத்தன். ஹீரோ வந்த வேகத்துக்கு ஒரு அடி அப்படியே தவடாலே விடுவான் அவனுக்கு. அவனுக்கு தக்காளி சாதம் சும்மா தக தக தகன்னு வாயிலேருந்து அப்படியே விட்டி அப்படியே அங்கிட்டு போய் மல்லாந்துருவான். நம்ம ஹீரோ அவனை அப்படியே பயங்கரமாக பார்த்து சொல்லுவான், டேய் இன்னொரு அடி எடுத்து வச்சுருந்தீங்க நான் அடுத்த நிமிஷம் உங்களை கொன்னுடுவேன்டா அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து மிரட்டுவான். முன்னாடி இருக்கவன் அதை பார்த்துட்டு மிரண்டு போய் பயந்து போயிடுவான். அப்படியே பேண்டையிலேயே அவனுக்கு போயிடும். அதை ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். நம்ம ஹீரோ போயிட்டு பொறுமையாக அந்த குங்கிலிங் பொண்ணை தூக்கிக்கிட்டு அப்படியே போகும்போது, மாஸ்டர் மாஸ்டர் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அந்த பொண்ணு புலம்பிக்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ பொறுமையாக அந்த பொண்ணை தூக்கிட்டு போவோம். ஏய் குங்கிலிங் உனக்கு எதுவும் ஆகலையில, பீஸ்ட் கிளான் செட்டை சேர்ந்தவனை வந்த வேகத்துக்கு கொன்னுட்டேன், இது எதுவும் பிரச்சனை ஆகாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் இது டிஃபென்ஸ்க்காக தான் பண்ணேன் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். உனக்கு நல்ல நேரம்டா, உனக்கு சரியான நல்ல நேரம்டா, நீ ஒண்டி இந்த நேரத்தில் இருந்திருக்கணும், உன்னை கொல்ல வேண்டியது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவன் ஹீரோ பார்த்து சரியான கடுப்பாயிட்டு இருக்கான். டேய் டேய் என் சீடனை கொண்டு அப்படின்னு. அப்போ ஹீரோ அவனை பார்த்து சொல்கிறான், டேய் என்னோட சீடரையும் அவன் அவமானப்படுத்திருக்கான், அதனால் அவனுக்கு சாவறதுக்கு இதுதான், அவன் ஒரு வாட்டி சாவறது இல்லை, 1000 வாட்டி இல்லை 10,000 வாட்டி மில்லியன் வாட்டி சாவறதுக்கு சமண்டா அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏய் என்னால் இப்போ உன்னை கொல்ல முடியாது, ஏன்னா கிராண்ட் போட்டியில் இருக்கவங்கள என்னால் கொல்ல முடியாது, ஆனால் போட்டி ஆரம்பித்த உடனே உன்னோட சாவு என் கையில் தான்டா, நீ கண்டிப்பாக என்னோட கையில் தான் சாவுவ, அது நீ நிச்சயமாக குறித்து வச்சுக்க அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு அந்த மஞ்சள் முடிக்காரன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னை கண்டிப்பாக நான் கொல்லாம விட மாட்டேன்டா, ச்சே இவனை இப்போ ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சே, ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சே, டேய் எக்கடா அவன், நீ என்னடா இப்போ வந்திருக்க, நான் உன்னை எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வந்திருக்க, உன்னோட மாஸ்டர் எங்கே அப்படின்னு அவனை பார்த்து கத்திட்டு இருக்கான். ஒருத்தனை பார்த்து எதுக்கு நிற்கிறான். இந்த ஊஜின் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன்னு அப்பயே நினச்சேன், ஆனால் இப்போ நடந்துச்சே. அந்த கண்ணில் கட்டுப்பட்டவன், என் பிரதர் சின்ன தம்பிக்கு இந்த தோட்டம் போதுமான அளவு இல்லையா, ஏன் என்னாச்சு இவ்வளோ கோவமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அந்த ஊஜின் விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் அவன் இப்போ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் அதில் தலையிட மாட்டேன்னு சொல்லியும் அவன் இப்போ வந்துட்டான், நீ என்கிட்ட என்ன சொன்ன, அவன் செத்து போயிட்டான் தானே நீ சொன்ன, அதை நீ கன்ஃபார்ம் பண்ணி தான் சொன்னியா அப்படின்னு ஹீரோவை பார்த்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணில் துணி கட்டியிருக்கவனை பார்த்து எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவன் கேட்குறான் மஞ்சள் முடிக்காரன். அப்போ அவன் சொல்கிறான், என்னால் இப்போ ஒன்றும் உதவ முடியாது, ஏன்னா அவனை கொன்னது யோலின்சே தான் அவனை கொன்னது, அவன் எப்படியோ தப்பிச்சிட்டான், ஆனால் நம்ம இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நீ குறை சொல்லணும்னா அந்த கிரேட்டஸ்ட் வீரர் யோலின்ஸே அவரோட மேஜிக்கில் தான் நீ போய் குறை சொல்லணும் அப்படின்னு அவனை பார்த்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னன்னு தெரியல நண்பர்களே, இவனை மட்டும் இருக்கவங்களை பார்த்தாலே நம்மளுக்கு சரியான கடுப்பாயிட்டு இருக்கு. அவன் சொல்கிறான், வாங்க பிரதர் கவலைப்படாதீங்க, தேசபக்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அவன் அந்த மஞ்சள் முடிக்காரனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான் டீ ஊற்றிக்கிட்டு. அதோட நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இந்த போட்டி நடக்க போகிறது நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அவனை எப்படி நம்ம யாரெல்லாம் தீர்த்து கட்டணும்னு அந்த போட்டிக்கு எப்போ நம்ம முடிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். அதோட பீஸ்ட் செட்டு நம்ம செட்டோட சேர்ந்ததுனால கண்டிப்பாக நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம், அதை ஒண்டி நீங்கள் நினப்பில் வச்சுக்கோங்க அப்படின்னு அவன் இன்னொரு வாட்டி சொல்லிகிட்டு இருக்கான் அந்த மஞ்சள் முடிக்காரனை பார்த்து. சகோதரர் வாங்க, நீங்கள் கவலைப்படாமல் அந்த போட்டியில் போய் கலந்துக்கங்க, அந்த சென்மூஜினை என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இந்த போட்டியில் ஒன்றையும் கவனத்தை செலுத்துங்க, கரெக்டாக நீங்கள் சண்டை போட்டால் ஒன்றையும் போதும், அந்த ஊஜினை நான் எப்படி என்ன பண்ணுறேன்னு நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு எந்த ஒரு நல்ல பொருளும் கிடைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு அவன் விதலத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். என்னத்துக்கு ஹீரோவை இப்படி பண்ணுறாங்கன்னே தெரிலப்பா, ஹீரோவுக்கு ஒன்றையும் எவ்வளோ பேர் தான் எதிரியாக இருக்காங்க. அடுத்து நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துல தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு பயங்கரமாக காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி வச்சா கண்டிப்பாக காய்ச்சல் குறையும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து செகண்ட் ஹீரோயின் வச்சுக்கலாம், செகண்ட் ஹீரோயின் ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்கு. ஆமாம் பிரதர், எதுக்கு நீங்கள் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இதை பற்றி ஒன்றும் கவலைப்படல, வேற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு ஹீரோ அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே செகண்ட் ஹீரோயினோட தலையில் ஹீரோ வச்சு தடவுறான். அந்த பொண்ணு இது நல்லா இருக்கே இது நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி ஹீரோ தடவிட்டு இருக்கும்போதே ஹீரோ கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, அது பொறுக்காத அவங்களுக்கு. அவங்க சொல்கிறாங்க, டே ஊஜினி உன்னை சும்மா விட மாட்டேன்டா, 1000 சோலை எடுத்து உன்னை அடைச்சி வச்சு மறுதிருப்பி நாங்கள் சாவடிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே சத்தம் கேட்குது. ஆமாம் பிரதர், யார் இதெல்லாம் அப்படின்னு செகண்ட் ஹீரோன்னு கேட்குது. நம்ம ஹீரோவும் இந்த ஊஜினோட எதிரிங்களாக தான் இருக்கணும், அடாச்சே இவங்க வேறு வந்துட்டாங்களா, அடுத்து இவங்க வேறு தொல்லை கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோடு முடியுது. தரமான சம்பவங்கள் இதுக்கு அங்கிட்டு தான் இருக்குது நண்பர்களே, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? வெயிட் பண்ணி பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்.